தமிழ்நாட்டு கல்வி முறை தான் நல்லா இருக்குது. தேசிய கல்வி முறை அப்படிலாம் ஒன்றும் சரி கிடையாது. ஏன்னா அது என்னது, ஜுல் ஜுல் பறவையில் பறக்கிற மாதிரிலாம் தேசிய கல்வி முறையில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் போய், அதாவது சாவக்கர் வந்து ஜுல் ஜுல் பறவையில் பறந்தார் அப்படிலாம் தேசிய கல்வியில் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம மாநில கல்வியில் கிடையாது. மாநில கல்வி தான் கரெக்டாக இருக்குது.
இது வந்து அவர் வந்து மட்டமாக சொல்லியிருக்காரு. அவர் நம்ம கல்விக் கொள்கை தான் சிறந்தது. இப்போ எல்லா தமிழ்நாட்டில் வந்து நம்ம பொறுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொள்கை கரெக்டாக இருக்குது. இவங்க இது தமிழ்நாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்தியா ஃபாலோ பண்ணணும். இவங்க இந்தியா அவங்க வந்து இந்தியாவில் திணிக்குன்னு சொல்லி அவங்க ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அவர் இதெல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது.
அவர் ஆர்எஸ்எஸ்ஸை திரிக்கிறாரு, வேற என்ன? ஆர்எஸ்எஸ்ஸை கொண்டு வரணும், ஆர்எஸ்எஸ்ஸை திரிக்கிறாரு. ஸோ அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடக்காது. டிஎம்கே ஆட்சி இருக்கிற வரையும் அதெல்லாம் நடக்காது.
ஆளுநர் மேல இருந்து பேச வேணாம் சொல்லுங்க. எங்களை மாதிரி நான் அன்றாட வாழ்க்கையில இருந்து பார்க்க சொல்லுங்க. சும்மா காட்டி நம்ம நாடு சரியில்லை, அடுத்த நாடு சரியில்லைன்னு சொல்லின்னு இருக்காங்க அவங்க. அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அவங்க சொல்றது ரொம்ப தப்பு. அதனால அவங்கவங்க அன்றாட வாழ்க்கையில இருந்து பார்த்தா தான் கஷ்ட நஷ்டம்லாம் தெரியும்.
அவர் அதை ஆர்எஸ்எஸ் வழக்கத்துக்கு இப்போ தமிழ்நாட்டை திட்டம் போடுறாங்க. அது வந்து வளர்க்க முடியாது சத்தியமாக. இங்கே வந்து மத நல்லிணக்கத்தோடு எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால் அதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் என்ன தான் பேசினாலும் அது நடக்க போகிறது இல்லைங்க.